ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, ஒரு சீ ஃபுட்டு தாங்க. சூப்பரான Nandu cravy கிராமத்து ஸ்டைலில் நம்ம மண்சட்டியில் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நண்டுக்கு தேவையான கொஞ்சமாக மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, இது கூட கொஞ்சமாக பட்டை, ரெண்டு துண்டு பட்டை, இது கூட தேங்காய், திருவுன தேங்காய் உங்கள் குழம்புக்கு தக்கன நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ சேருங்க. நான் ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெயில் சமைச்சா தான் நல்லாயிருக்கும் நண்டு. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம். இது கொஞ்சம் பொன்னிறமாக செவக்கட்டும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வாசம் வந்த பிறகு இஞ்சி பூண்டு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போடுங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கி வர்றப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க உங்கள் தேவையான அளவு. அப்போ தான் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கும். ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன சேர்த்துக்குங்க. நண்டு கறினா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நண்டு வாங்கி செஞ்சு செஞ்சு கொடுங்க. உடனே சளியெல்லாம் வெளியாயிரும். இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்த பிறகு அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம்.
அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி, அடி பிடிச்சிச்சின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் நம்ம அப்படி மசாலா ஒன்று சேர்ந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போது நம்ம சேர்க்குற தூள் வந்து தனியாத்தூள், மொத்த மசாலா தூள். அதில் நீங்கள் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் குழம்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி நல்லா மசாலா சேர்ந்துருக்கு, அதனால நமக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் வெந்து வரட்டும். அப்புறம்தான் நம்ம நண்டை போடணும். நண்டு டக்குன்னு குக் ஆயிரும். அதனால் நம்ம வந்து இப்போவே நண்டை சேர்க்க வேணாம். ஓகே, இப்போது மசாலா நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மசாலா வெந்துருச்சு, அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். இது பார்க்க தண்ணியாக இருக்கும். அப்புறம் மண் நண்டு போட்டு வேக வச்சு அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், கிரேவி மாதிரி வந்துடும். இப்போ நம்ம நண்டை சேர்த்துக்க வேண்டியதான். இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சொல்லுவீங்க நீங்களுமே சூப்பராக இருக்குன்னு. இப்போ நண்டை நம்ம சேர்த்து இது ஒரு பத்து நிமிஷம் அதை கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அப்போ தான் உள்ள மசாலாவெல்லாம் சார்ந்து அந்த நண்டு சூப்பராக இருக்கும். நண்டுக்குள்ளெல்லாம் அந்த குழம்பு போய் கிரேவி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஓகே ஓகே இப்போ பாருங்கள், கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். தண்ணி வற்றி ட்ரை ஆயிரும். அந்த ஸ்டேஜாக இருக்கிறப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்து கூட நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். சப்பாத்தி, பரோட்டா எது கூட வச்சு சாப்பிட்டாலும் மேட்சிங்காக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.